கோவையில் நண்பருடன் காரில் அமர்ந்து பேசிய கல்லூரி மாணவியை கடத்தி 3 இளைஞர்கள் பாலியல் வன்புணர்வு செய்துவிட்டு தப்பிய நிலையில் சம்பவ இடத்தில் இருந்து கார் மீட்கப்பட்டு காவல் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. kovai சித்ரா சர்வதேச விமான நிலையம் பின்புறம் காலியிடம் உள்ளது. அந்த பகுதியில் நேற்று இரவு 11 மணி அளவில் வினித் என்பவருடன் கல்லூரி மாணவி காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அந்த வழியாக வந்த 3 பேர் இளைஞர் வினீத்தை தாக்கிவிட்டு அந்த மாணவியை தூக்கி சென்று பாலியல் வன்புணர்வு செய்துவிட்டு தப்பி ஓடினர். படுகாயமடைந்த வினீத் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். அங்கு உடனடியாக சென்ற காவல்துறையினர் மாணவியை மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் படுகாயமடைந்த வினீத்தை kovai அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மாணவியை பாலியல் வன்புணர்வு செய்துவிட்டு தப்பி ஓடிய 3 பேரை பிடிக்க பிளமேடு காவல்துறையினர் தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வருகின்றனர். கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட நிலையில் அவரது நண்பரின் கார் மீட்கப்பட்டு பிளமேடு காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளது. காருக்குள் கண்ணாடி சில்லுகளும் பெண்கள் பயன்படுத்தும் மணிப்பர்ஸ் ஆகியவை உள்ளது. மனதை பதபதைக்க வைக்கும் இந்த சம்பவம் kovai மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.